என்ன மேடம் பண்றீங்க? பார்த்தா தெரியல உனக்கு, பூ பறிச்சிட்டு இருக்கிற. அது தெரியுது. அம்மா என்ன அதிசயமா வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறியேன்னு கேட்டேன். நீ ஏண்டி சொல்ல மாட்ட? ஜாலியா காய் போட்ட துணி எடுத்துட்டு போய் மடிக்கம் கூட இல்லை, அப்படியே கொண்டு போய் பெட்டு மேல போட்டுட்டு வந்துட்டு என்ன கேட்டுட்டு இருக்கிறியா நீ? தீபா தங்கமே, எனக்கு கொஞ்சம் சேர்த்தி பூ பறிச்சிருடி அருவு. என்ன மலரக்கா, நீங்களுமா? அக்கா சூப்பர், நிறைய பூ பொறிச்சு நிறைய 10 முழம் கட்டி கொடுக்க சொல்லுங்கக்கா. அப்பதான் நீங்க நாளைக்கு ஆபீஸ் போகும்போது நிறைய பூ எடுத்துட்டு போய் அங்க இருக்கிற சாமிக்கு வைக்க முடியும். அப்பதான் மாமாவும் உங்களை பாராட்டுவாங்க. நல்ல வேலை கொடுங்கக்கா. அடியை குள்ள வந்து இரு, அம்மா வரட்டு உன்னைய. மலரக்கா, நீங்க மட்டும் எப்பவும் வீட்டுல ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. அம்மாவும் பெரியம்மாவும் எப்ப பார்த்தாலும் என்னையவே எல்லா வேலையும் வாங்குறாங்க. ஏன் நீங்க ரெண்டு பேர் ஒரு வேலையும் செய்ய மாட்டீங்களோ? இந்த சரவணனும் அப்படிதான், ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறான். ஏன் பையனா ஒரு வீட்டு வேலையும் செய்ய மாட்டானா? எல்லா வேலையும் நான் தான் செய்யணுமா என்ன? அக்கான்னு இருக்கிறதே தங்கச்சிக்கு வேலை செய்யறதுக்கு தாண்டி சோடா புட்டி. ஏய் குள்ள வண்டு, ஒழுங்கு மரியாதையா வாயை மூடிட்டு இருந்துரு. நீ தான் என்னை விட நல்லா குண்டு குண்டு கண்ணாடியா போட்டுட்டு இருக்கிற. அப்படியே ஓங்கி ஒன்று விட்ட அந்த கண்ணாடியே கண்ணுக்குள்ள போயிரும் பாத்துக்கோ. படி அந்த பக்கம். <laughs> நீ என்ன திட்டுனாலும் எனக்கு கோபம் வராதே. நல்ல வேலை செய், நான் போயிட்டு வரேன். Bye bye. மலரக்கா, நீங்க எப்பவும் வீட்டுல சும்மா தானே இருக்கிறீங்க. நீங்க இன்னும் கொஞ்ச நாள் தானே இந்த வீட்டுல இருப்பீங்க. பேசாம நீங்களே எல்லா பூவையும் பொறிச்சு கட்டுங்கக்கா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும். என்ன தீபா இப்படி சொல்லிட்டேன்? அக்கா கொஞ்ச நாள் தானே வீட்டில் இருப்பேன், அது வரைக்கும் எனக்கு கொஞ்சம் வேலை செஞ்சு கொடுத்தா என்ன? அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரும் ஜாலியாக இருப்பீங்க, நான் மட்டும் வேற வீட்டுக்கு போயிடுவேன் தானே. அதனால அக்காக்காக கொஞ்சம் வேலை செஞ்சு கொடு. அக்கா அதெல்லாம் முடியாது. நீங்க இப்படியே சென்டிமெண்டா பேசி பேசி எல்லா வேலையும் என்கிட்டவே வாங்குறீங்க. அப்படியெல்லாம் இல்லடா என் தங்க பிள்ளை. அக்கா இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த வீட்டில் இருக்க போறேன். அப்ப நினைச்சா கூட உங்களை வந்து பார்க்க முடியாது. எனக்கு ஒரே ஃபீலிங்கா இருக்குது தெரியுமா? இங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரி, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு வேலையும் செஞ்சு தர முடியாது.
ஏன் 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 முடியாது? ஏன் செஞ்சு தர மாட்டேன்? அக்காக்கும் கூட ஒரு வேலை செஞ்சு தர மாட்டியா தீபா நீ?
ஆமா, இப்படியே சொல்லி சொல்லி எல்லா வேலையும் என்கிட்டவே வாங்குறீங்க எல்லாரும்.
அதுதானே, புள்ளைவே எல்லாரும் எல்லா வேலையும் வாங்கிட்டு இருக்கிறீங்க. ஏன் மலரு, நீ ஒரு நாளைக்கு ஒரு வேலை செய்ய மாட்டியா?
பாருங்க பெரியம்மா, இந்த மலரக்காவும் சரி, இந்த கீதாவும் சரி, இந்த சரவணனும் சரி, யாருமே ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் என்கிட்டயே வேலை வாங்குறாங்க பெரியம்மா. இந்த அம்மாவும் பத்தாததுக்கு வீடு கூட்டு, பாத்திரம் கழுவு, விளக்கேத்துன்னு எல்லா வேலையும் என்கிட்டயே கொடுக்குறாங்க. என்னன்னு கேளுங்க பெரியம்மா.
ஆமா இளவரசி, நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். என்ன 2 நாளா எல்லாரும் தீபா கிட்டவே வேலை வாங்கிட்டு இருக்கிறீங்க? அதெல்லாம் முடியாது, எல்லாரும் எல்லா வேலையும் தான் செய்யணும்.
என்ன இங்க சத்தம் காலங்காத்தாலேயே?
அடடே அண்ணி, அம்மா வாங்க வாங்க.
என்ன இளவரசி, காலங்காத்தாலேயே பிள்ளைகளை திட்டிட்டு இருக்கிறியாட்டுக்குது? ஆமாங்க அம்மியா, இந்த அம்மா எப்ப பார்த்தாலும் என்னையவே எல்லா வேலையும் வாங்கிட்டு இருக்கிறாங்க அம்மியா. இந்த மலர் அக்காவும் சரவண இந்த கீதா எல்லாம் யாரும் ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க அம்மியா. எல்லா வேலையும் சென்டிமெண்டா பேசி பேசி என் தலையிலேயே கட்டுறாங்க. என்னன்னு கேளுங்க அம்மியா. அப்படியா சாமி, இரு நான் கேக்குறேன். என்ன இளவரசி, தீபா சொல்றது உண்மையா? ஏன் ஒரு பிள்ளையவே வேலை வாங்குறீங்க?
அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அவி சும்மா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா, நீங்க என்னங்கம்மா இந்நேரத்துக்கே வந்திருக்கிறீங்க? அதிசயமா இருக்குது.
ஏன் இளவரசி, நாங்க இந்நேரத்துக்கு வரக்கூடாதா?
ஐயையோ அண்ணி, நீங்க எப்படி நேரத்தில் வந்தாலும் அம்மா எப்படி இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேலே தான் வருவாங்க. ஆனால் இன்னைக்கு 2 பேர் காலையில் நேரத்துலயே வந்திருக்கிறீங்களே, அதனால தான் கேட்டோம். அத்தை என்னங்க அத்தை, எங்கேயாவது டூர் போக போறோமா?
பொழுதுனிக்கும் டூர் போக வேண்டியதே.
அம்மா என்ன விஷயம்மா?
அட அதான் நேற்றுக்கு சொன்னீங்கல்ல செல்வி உள்ள ஓடி போயிட்டான்னு, அதான் சரி ஒரு எட்டு போய் என்ன ஏதுன்னு கேட்டு வரலாமான்ட்டு வந்தோம். நீங்களும் வந்தீங்கன்னா எல்லாரும் சேர்ந்து போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
அடடே ஆமா, நம்ம அதை மறந்தே போயிட்டு இளவரசி. சரி கிளம்புங்கல்ல, போயிட்டு வந்துடலாம்.
சரி சரி, நான் பேசிட்டு இருக்காம சீக்கிரமா கிளம்புங்க.
சரி மலரு, நாங்கள் போயிட்டு வரோம். எல்லாம் சண்டை கட்டாமல் ஓடி அடிக்காமல் பொட்டாட்டு இருங்க, சரியா?
சரிங்க சித்தி, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் போயிட்டு வாங்க.
அண்ணி, உங்களுக்கு தான் செல்விக்காவை பற்றி நல்லா தெரியும். நம்ம ஏதாவது கேட்க போய் அவங்க ஏதாவது தப்பாக புரிஞ்சு கொஞ்சம் சங்கட்டமாக எடுத்துக்க போகிறாங்க அண்ணி.
ஆமாம் சின்ன பாப்பா, நீ சொன்னை நம்பித்தான் வந்திருக்கிறோம். ஏதாவது நீ சொன்னதுல உல்டா கில்ட்டா விருந்ததே அப்புறம் அத்தனத.
ஐயோ அத்தை, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஒன்றும் நினைக்க மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் பக்கத்து தெருவுலயே இருந்துட்டு கேட்காம எப்படி நடங்க எல்லாம் உள்ள போலாம்.
அம்மா அதுதான் அண்ணி நேத்தே அவ்வளோ தெளிவாக சொன்னாங்கல்லம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நடங்க போய் கேட்டு வரலாம்.
என்னாச்சு? ஏன் எல்லாரும் இங்க வீட்டு முன்னாடி கூட்டமா நின்னுட்டு இருக்கிறீங்க? செல்விக்காளுக்கு என்னாச்சு?
ஐயையோ, இந்த பொம்பளை எங்க இங்க வந்தா? இந்த பொம்பளைக்கும் செல்விக்காளுக்கும் முதல்லயே ஆகாது. எப்படியும் ஒன்று மோப்பம் பிடிச்சிட்டு வந்துடுறாளுகளே. இந்த பொம்பளை இப்ப எப்படி சமாளிக்கிறது? ஐயையோ, முருகா முருகா.
என்ன ஆறு பதிலே பேச மாட்டேங்கிறாங்க? அட உங்களைத்தான் கேக்குறேன், என்னாச்சு?
அட ராணிக்கா, என்ன இப்படி கேக்குறீங்க? பக்கத்து வீட்லயே இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியலையா?
என்ன என்ன சின்ன பாப்பா, உன்ற நாயம் பேச்சு மேல ஒரு தினுசா இருக்குதே, என்ன விஷயம்?
ஆட ராணியக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. செல்விக்கா ஏதோ 10 கோழி குஞ்செல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லுச்சு. அதுதான் எங்க அண்ணிகளுக்கெல்லாம் வேணும்னாங்கன்னு கூட்டிட்டு வந்தேன்.
ஓ, அப்படியா விஷயம்? சரி சரி, நானும் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன். நேசமாலுமே கோழி குஞ்சு வாங்கத்த வந்தீங்களா?
இல்லை, கோழி மேய்க்கிறதுக்கு வந்தோம். ஏன் நீ வர்றையா மேய்க்கிறதுக்கு?
சரி சரி, எனக்கும் கோழி குஞ்சு வேணும், இருந்தா சொல்ல சொல்லு, நான் வரட்டுமா?
சரி சரி, முதல்ல கிளம்புங்க கிளம்புங்க.
என்னமோ சரியில்லையே, இவளோட நாயம் பேச்சுமே ஒரு தினுசா இருக்குது. எனக்கு தெரியாமையா போக போகுது. அப்ப கவனிச்சுக்கிறேன் உங்களை எல்லாம்.
அத்தை, அட இளவரசி, மீனாட்சி, நீங்கள ஏன் இப்படி பேய் அடைஞ்ச மாதிரி நிக்கிறீங்க? என்ன நடங்க உள்ள போலாம். செல்விக்கா, செல்விக்கா, செல்வியக்கோ, செல்வியக்கா.
அட சின்ன பாப்பா, மணிக்கா, இளவரசி, மீனாட்சி, வாங்குவாங்க. எல்லாரும் எப்போ வந்தீங்க?
செல்விக்கா, நாங்க இப்பத்தான் வந்தோம். நாங்க வந்ததும் கூட தெரியாம என்னக்கா யோசனை உங்களுக்கு?
செல்வி, சாப்பிட்டியா செல்வி? உடம்புக்கெல்லாம் பரவாயில்லையா? என்ன பண்ணிட்டு இருந்த?
மணிக்கா, ஐயோ, என்ற உள்ள ஒன்னு வேலை பார்த்தியாக்கா? நான் என்ன பாவம் பண்ணுன்னு தெரியலையே. செல்விக்கா, அழுகாதீங்கக்கா. பாத்தியாக்கா என்ற பொழப்பு எப்படி ஆகி போச்சுன்னு. ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு பெத்து வளர்த்தனே, பாவி மாவ பண்ணுன வேலை பாத்தியாக்கா? நான் எப்படி வெளியில தலை காட்டுட்டே? என்ற பொழப்புல மண்ணள்ளி போட்டுட்டாளே பாவி.
எல்லாம் இருக்கிறது தான் செல்வி, உனி என்ன பண்றது? பொட்ட பொள்ளை பெத்தவ வேதனை சொன்னா தீரவா போகுது? அழுகாத.
அக்கா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கக்கா. கொஞ்ச நாள் போனால் நம்ம விரியாலே திரும்பி வந்துருவா பாருங்க. அவளே அவ பண்ணனது தப்பு தான் நினச்சி திருந்தி வருவா பாருங்கக்கா.
செல்விக்கா, நீங்க இப்படியே அழுது அழுது உடம்பு கெடுத்துக்கு போறீங்கன்னு மட்டும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. முதல்ல சாப்பிட்டீங்களா இல்லையா? நேத்து பூரா ஒண்ணுமே சாப்பிடலையாத்தையோ செல்விக்காலோ.
ஆட செல்வி, இப்படி சோறு திங்காம நீ கூறுகட்டு போயிட்டீன்னா அப்புறம் அண்ணன் நாடு பாக்குறது? ஐயோ, முதல்ல சோத்து தின்னு.
அக்கா, உடம்பு தெம்பா இருந்தா தானக்கா எல்லாத்தையும் சமாளிக்க முடியும். ஆமாம் செல்விக்கா, முதல்ல நீங்கள் சாப்பிட்டு பலமாக இருங்க. நான் உனி பலனா இருந்து எனக்கு என்ன பலம் கிடைக்க போகுதுவோ?
எல்லாம் இருக்கிறது தான் செல்வி, உனி என்ன பண்றது? இப்படி பண்ணி போட்டு போயிட்டா பாவி மாவோ, அவளுக்கும் அருவனோனம் வருமெடு.
உனி வந்து மட்டும் போன மானம் திரும்பியாக்கா வரப்போகுது? சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆட ஓடு செல்வி, நீ இப்ப என்ன நடந்து போச்சு? ஊர் உலகத்துல இல்லாததான் நடந்து போச்சு. இப்பெல்லாம் இதுதான் trending ல இருக்குது. எல்லாம் காலங்கலிகாலம்.
ஆமாக்கா, எல்லாம் என்றதால எழுத்து. நான் உனி எங்கே போய் சொல்லட்டு?
சரி சரி, நீ இப்படியே அழுது அழுது உடம்ப கெடுத்துக்காத செல்வி.
நான் உனி என்னதான் பேசி என்னதான் புலம்பி என்னத்துக்காக போகுதுக்கா? நான் ஒரு ஊரு கட்டப்போ வந்தவைகளுக்கு ஒரு கிளாஸ் காப்பி தண்ணியும் கூட கொடுக்காம நான் என்ற சொந்த கதையும் சோ கதையும் பேசிட்டு இருக்கிறேன். வாங்க, வந்து உட்காருவாங்க.
இதுதான் நம்ம பண்பாடுங்கிறது. நம்ம வழக்க வழக்கமெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு என்ன வரவா போகுது?
என்னக்கா வந்துட்டு நான் என்ன இதெல்லாம் சொல்லி கொடுக்காமையா வளர்த்துனேன்?
ஓ அத்தை, நீங்களும் செல்விக்கா கூட சேர்ந்துட்டு ஒப்பேரி வைக்கிறக்கா வந்தீங்க இங்க? பேசாம ரெண்டு வார்த்தை கேட்டமா நல்லது நாலு வார்த்தை சொன்னமான்னு இருக்கிறத விட்டு போட்டு ஒப்பேரி வச்சுட்டு இருக்கிறீங்க.
அதுவும் வாஸ்தவம் தான்.
மீனாட்சி, உன்ற உள்ளையும் பையனும் என்ன பண்றாங்க? ஆமா, உன்ற உள்ளை கல்யாண தேதியெல்லாம் முடிவு பண்ணிட்டீங்களா? என்ற அண்ணன் பையனுக்கு தானே கொடுக்குறீங்க, சந்தோஷமா இருப்பாளடு.
ஐயையோ, என்னது இந்த செல்வியக்கா ட்ராக்கையவே மாத்துதே. ஐயையோ, ஏதாவது பூகம்பம் வெடிக்கிறதுக்கு முன்னாடி இங்கிருந்து கூட்டிட்டு போயிடணும்.
அக்கா, அவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்கக்கா. இன்னும் கல்யாண தேதியெல்லாம் முடிவு பண்ணலிங்கக்கா. என்கேஜ்மெண்ட்டு தான் முடிச்சிருக்கிறோம். பிள்ளை ஒரு ஒரு வருஷம் டைம் கேட்டாங்கன்னு சொல்லி சரின்னு விட்டுட்டேங்க்கா. அப்படியெல்லாம் விட்டுறாத, எல்லாம் இந்த காலமே கெட்டு போச்சு. சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை பண்ணி வச்சிரு, இல்லைன்னா என்ற நிலைமை ஆயிரப்போகுது.
ஆ, நீ என்ன செல்வி இப்படி சொல்லிட்ட? உன்றமாக போயிட்டானுங்கிறக்காக ஊர்ல இருக்கிற எல்லா பிள்ளைகளும் அப்படியே இருப்பாங்க.
ஆ, ஐயோ, என்னது, நம்ம நினைச்ச மாதிரியே ட்ராக் மாறிடுச்சே. ஐயோ ஐயோ, ஏய் கிளவி, வாய் வச்சுட்டு கொஞ்ச நேரம் கம்முனுதே இரு.
அது சரித்தே, நான் என்ற உள்ளைக்கு பார்த்து வச்சிருந்த பையனத்தை நீங்க முடிவு பண்ணிட்டீங்க. இல்லாம இருந்திருந்தா நான் என்ற அந்த பையனுக்கே முதல்லயே கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். எனக்கு இந்த நிலைமையும் வந்திருக்காது. ஏன் பேச மாட்டீங்க உனி எல்லாருமே?
ஐயையோ செல்வி அக்கா, அந்த அர்த்தத்துல எல்லாம் எங்க அத்தை ஒன்றும் சொல்லல. நீங்க ஏக்கா கவலைப்படுறீங்க? கொஞ்சம் பேசாம இருங்கோ.
அக்கா, நீங்க எதுக்கும் வருத்தப்படாதீங்கக்கா. நாங்க என்ன தெரிஞ்சா போய் உங்க அண்ணன் பையனை எங்க உள்ளைக்கு முடிச்சிட்டு வந்தோம். எங்களுக்கு எப்படிக்கா தெரியே? அது சரித்தே, அதுக்கு நீ என்ன பண்ணிட்டு நான். அக்கா, நீங்க எதுக்கு கவலைப்படாம இருங்கக்கா, எல்லாம் நல்லதாவே நடக்குங்கக்கா. உனி நடக்குது எனக்கு போ.
சரி சரி செல்வி அக்கா, அண்ணன் வந்தா நாங்கள் வந்துட்டு போனதா சொல்லுங்க. எங்களுக்கு வெளியில கொஞ்சம் வேலை இருக்குதுக்கா, போகணும்னு. நாங்கள் போயிட்டு வரோம்.
சரி சரி, இருங்கோ, ஒரு கிளாஸ் காப்பி தண்ணி தான் குடிச்சு போட்டு போங்க.
ஐயோ இல்ல செல்வி, இன்னொரு நாளைக்கு வந்தா சாப்பிட்டு ஓரமேடு, கொஞ்சம் வேலை இருக்குது செல்வி, நாங்க போயிட்டு வரோம்.
சரியானா, நான் உனி எனத்த சொல்லிட்டு போயிட்டு வாங்க.
இவனெல்லாம் சுத்த கூறு கட்டவளா இருக்கிறா. இவ புள்ளைய ஓடி போயிட்டாங்கறக்காக ஊராம்புள்ளை எல்லாத்தையும் பேசிட்டு இருப்பாள இவோ. ஏய் ஏய் ஏய்.
சரி விடுங்கம்மா, அவங்க ஏதோ வருத்தத்தில் பேசிட்டாங்க.
அதுக்கு வேண்டி நாக்குல நரம்பில்லாம பேசுவாங்களா? என்னமோ வயித்தெரிச்சல்லையே பேசுற மாதிரி இருக்குதுல்ல.
சரி விடுங்கம்மா, பேசினா பேசிட்டு போறாங்க, ஏதோ கோவத்தில் பேசிட்டாங்க. வாங்கம்மா, நம்ம கிளம்பலாம்.
ஆமாம் அத்தை, பேசாம கிளம்புங்க அத்தை.
ஆமா, எல்லாரும் என்ற வாய் அடைக்கிறதுலயே இருங்கோ.